Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் சாவகச்சேரியினுடைய மரக்கறி சந்தையில் நிற்கின்றோம். அதிகாலை 4 மணிக்கு இங்கு வர்த்தகத்திற்காக வந்திருக்கின்றார்கள். மாலை 5 மணி 7 மணி வரை வியாபாரம் நடைபெறும் என்பதும் இலங்கையின் முக்கியமான ஒரு மரக்கறி சந்தையாக இது புகழ் பெற்றதாக இருந்தது. இதற்கு அப்பால் கொடிகாமம் சந்தை என்பது மேலும் புகழுடையதாக இருக்கின்றது. தேங்காய் வியாபாரத்திற்கு கொடிகாமம் புகழ் பெற்றது. இப்பொழுது இந்த சந்தையின் வாசலிலே மிகச் சிறப்பாக வர்த்தகத்தை நடத்தி கீரை, வெங்காயம் போன்றவற்றை தள்ளி கொண்டு இருக்கின்றார் ரஜுதன் என்கின்ற இளைஞர். ஒரு பிடி கீரை 50 ரூபாய் என்று அசத்தி கொண்டிருக்கின்றார். இளைஞராக இருந்தாலும் அனுபவம் பெற்ற ஒரு வியாபாரி போல அவருடைய வர்த்தகம் இருக்கின்றது. வணக்கம். இந்த சந்தை எப்படி இருக்கின்றது? இதை பற்றி உலக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
சாவகச்சேரி சந்தையை பொறுத்தவரையிலே 2000 ஆண்டுகளுக்கு முற்பகுதிய காலத்திலே ஒரு நல்ல நல்ல வியாபாரம் களை கட்டி இருந்தது. யுத்த அனர்த்தத்துக்கு பின்னர் வியாபாரங்கள் கொஞ்சம் குறைஞ்சு.
உங்களால் இந்த வியாபாரத்தை நடத்தி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியுமா?
22 வருடங்களாக நான் இங்கே வியாபாரம் மேற்கொள்கிறேன். 12 வருடங்கள் நான் ஒரு கடையில் வேலை செய்கிறேன். பிறகு நான் வியாபாரம் மேற்கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் இப்போதைய சூழ்நிலையில் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன செய்கிறோம், நாங்கள் இதுக்குள்ளேயே தொழில் செய்து தொழில் செய்து பழகினதால் வெளியில் போய் வேறு தொழில்கள் செய்ய முடியாது. நிறைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி இருக்கின்றார்கள். பெரும் கஷ்டத்தை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைத்தால் அவர்களும் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். வடக்கை பொறுத்தவரையில் இப்போது கூடுதலாக இந்த போதை, கஞ்சா போன்றவற்றினால் பல இளைஞர்கள் சீரழிந்து கொண்டு இருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்களுக்குரிய நடவடிக்கை எடுத்து நல்ல ஒரு நிலைமை கொண்டு வந்தால் நல்ல.
தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். வெள்ளிக்கிழமைகளிலே வர்த்தகம் அதிகமாக நடைபெறும். ஆனால் இன்று வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் மக்களினுடைய தொகை மரக்கறி சந்தையிலே குறைவாகவே இருப்பதை காண்கின்றோம். பழக்கடையிலே கஜீபன் அவர்களை சந்திக்கின்றோம்.
என்னென்னு சொன்னால் வியாபாரம் இன்றைக்கு நல்லா வியாபாரம் நடக்கும், இல்லாட்டி நாளைக்கு அப்படி குறையும், அப்படி தான் போகுது.
இப்பொழுது சாவகச்சேரி சந்தையிலே தேங்காய் வியாபாரத்திற்கு புகழ்பெற்ற இடத்திலே வெற்றிகரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற தேவதாஸ் அவர்களை சந்திக்கின்றோம். எப்படி இந்த சந்தை வியாபாரம் எல்லாம் இருக்கின்றது?
இந்த சந்தை வியாபாரம் இந்த சாவகச்சேரி தேங்காய் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு 5:30 6க்கு ஸ்டார்ட் பண்ணப்படும். ஸ்டார்ட் பண்ணால் இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள்லாம் கொண்டு வந்து 50, 100, 500, 1000, 700, 800, 300 அவங்களோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டை கொண்டு வருவார்கள். நாங்கள் அதை போய் ஆஃபர் பண்ணி காம்படிஷன் இங்கே ஒரு 2-3 வியாபாரம் இருக்கணும் தான். காம்படிஷன் போட்டியில் நாங்கள் போட்டியில் கேள்வி கேட்டு கேள்வி எடுத்து ஒரு நாளைக்கு 2000, 3000, 4000 கிலோ எடுப்போம். அதை பார்க்க தெரியுது எங்களுக்கு இது.
இதை வந்து நாங்கள் எடுத்து தென்மாவட்டத்தில் இருக்கிற Munchee biscuit company, Nestle international company அதுக்கெல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறோம். நீண்ட காலமாக ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம். அது கண்டினியூவாக எங்களோட லைஃப் பூராக இந்த பிஸ்னஸ் எங்களை செய்கிறதுக்கு எங்களுக்கு அதில் அனுமதி இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இந்த தேங்காயை எங்களோட விலைக்கு தகுந்த மாதிரி எடுத்து எங்களோட கம்பெனி ஒவ்வொரு கிழமையும், அதாவது வந்து கம்பெனி வந்து எங்களுக்கு ஃப்ரைடே பின்ன வெள்ளிக்கிழமையில் பின்னேரம் 4 மணிக்கு பிறகு எங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து அடிப்பாங்க. அந்த ப்ரைஸ் அடித்தாங்கன்னா 1 kilo 125, 130, 135 வரையும் இருக்குது. இன்றைய மார்க்கெட் வந்து 132 இன்றைய மார்க்கெட் தான் விலை ஏறி ஏறி இறங்கும்.
தங்கம் போல அதன் விலை ஏறி இறங்கும்.
அதாவது ஃப்ரைடே ஒரு மார்க்கெட் ப்ரைஸ் அந்த கம்பெனி எங்களுக்கு தருவார்களாக இருந்தால் அந்த ஃப்ரைடே அடுத்த ஃப்ரைடே வரையும் அந்த மார்க்கெட்டு கூடிச்சோ குறைஞ்சோ அதே மார்க்கெட் எங்களுக்கு அடிச்சு கொண்டே இருப்பாங்க. நாங்கள் அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி கொண்டிருப்போம். 3-4 நாளைக்கு ஒருக்கா இந்த லோடிங் எங்களுக்கு ஒரு 6 வீலில் தான் டேங்கில் ஏற்றுனாங்க. 17,500 kilo, 17,700 kilos வரும் 4 நாளைக்கு ஒரு லோடிங். இங்கேயும் சாதாரணமாக ஒரு 10,000 12,000 கிலோ 4 நாளைக்கு சேர்ப்போம். வீட்டை இதே மாதிரி கொள்வனவு இருக்குது எங்களுக்கு. வீட்டிலையும் ஒரு நாளைக்கு 2,000 கிலோ, 1,500 2,000 கிலோ டெய்லி வரும். அது ஒரு அவரேஜ் வந்து இது வந்து 1 கிலோ, 1.5 கிலோ, 700 கிராம், 800 கிராம், 500 கிராம், 400, அவரேஜ் வந்து 700 கிராம்ஸ் இந்திய மார்க்கெட்.
கோவில் எத்தனை தேங்காய்கள் வரும்?
இப்போ இந்த மாதம் போன மாதம் இருக்கிற உற்பத்தி இந்த வெயிட் வந்து சாதாரணமாக 700 கிராம் சராசரி அடிக்கும்.
அடிக்கும்.
இப்போ கொஞ்சம் உற்பத்தியில் தேங்காய் உற்பத்தி கொஞ்சம் சைஸ் இருக்குது இப்போ. ஏனென்றால் இது வந்து மார்கழி இந்த நல்ல மழை காலத்தில் பிடிச்ச குறும்பையல், அதில் சத்து இருக்குது. சத்தை இழுத்து இந்த ஆனி ஆடி ஆவணி வரையும் எங்களுக்கு இதில் வெயிட் அடிக்கக்கூடிய தேங்காய் வந்து கொண்டிருக்கு. தென்மராட்சியை பொறுத்த மட்டும் கூடுதலான பிரதேசத்தில் தென் உற்பத்தி இருக்குது. இப்போ ஒரு சின்ன ஒரு தாக்கம் ஒன்று வந்தது, ஒரு பூச்சி தாக்கம் உண்டு. அந்த பூச்சி தாக்கத்துக்கு என்ன வேண்டாலும் கொக்கனர் ரிசர்ச்னா சரி, யாருண்டாலும் சரி, தென்னை பயிற்சி அதனால யாருண்டாலும் முன் வந்து ஒரு கிராமங்களில் ஊடுருவி கிராமத்தில் இருக்கிற மக்களுக்குரிய தென்னைகளுக்குரிய அந்த வேற நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஏற்ற இயல்பை செய்யலை.
எப்படி சாவகச்சேரி சந்தையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்?
எதிர்காலம் பொறுத்த மட்டும் சாவச்சேரியை பொறுத்த எதிர்காலம் என்று சொன்னால், இங்கே தென்மராட்சியை பொறுத்த மட்டும் என்று சொன்னால் இங்கே மக்கள் வந்து அரசாங்க உத்தியோகத்திலும் இருக்கிறார்கள். அரசாங்க உத்தியோகம் இருந்தாலும் அவர்களுக்கு தென்மராட்சியில் வந்து தங்களுக்கு சொந்த உற்பத்தியான தொழில் வந்து 100க்கு 75-80 தான் தென்னை தேங்காய் தான்.
தேங்காய். தென்னை மரத்தின் சிறப்பு பற்றி இப்பொழுது கூறுகின்றார்.
தென்மராட்சியை பொறுத்தவரையில் தென்னை ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்குது. கூடுதலாக 10க்கு குறையாமல் இருக்குது. அதை கொண்டு தான் அதை இந்த தங்களோட வாழ்வாதாரத்தை பயன்படுத்தினோம். 25 காயை கொண்டு வந்து விற்று போட்டு சந்தை சாமான்கள் அதுகள் வேண்டி கொண்டு போங்கள். பெருசாக வருமானம் இல்லை.
தென்னை மரங்களை வைத்தே வாழ்க்கையை கொண்டு போகலாம்.
ஓ, அதை பயன்படுத்தணும், வடிவாக பராமரிக்கணும்.